வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு முட்டை தோசை எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ரெண்டு விதமாக பண்ணலாம். முதல் விதம் வந்து ஒரு கரண்டி தோசை மாவை தோசைக்கல்லை விட்டு நல்லா விரிச்சிக்கோங்க. தோசை மாவு எப்படி ஆட்டுறதுன்ற வீடியோ Akshu Samayal சேனல்ல இருக்கு, நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் ரொம்ப மெலிசாவும் இல்லாமல் ரொம்ப கனமாகவும் இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக விரிச்சிட்டு ஒரு முட்டையை மேலே ஒரு சின்ன ஓட்டை போட்டு தோடை எடுத்துட்டு அது வழியா அந்த முட்டையை நல்லா தோசை ஃபுல்லா படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி விரிச்சு விட்டுக்கோங்க. கொஞ்சம் பெரிய ஓட்டையா இருந்துச்சுன்னா மொத்தமா ஒரே இடத்துல விழுந்துரும். அதனால கொஞ்சம் சின்ன ஓட்டையா போட்டுக்கோங்க. ரொம்ப சின்னதா இருந்தாலும் ஒழுகாது. அதனால ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அது முட்டை வழிஞ்சு வர்ற மாதிரி ஒரு ஓட்டை போட்டுட்டு தோசை ஃபுல்லா இப்படி பரவலா ஊத்திக்கோங்க. ஒரு மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு ஒரு மூடியை வச்சு இந்த மாதிரி மூடிடுங்க. ஏதாவது ஒரு கடாயோட மூடி, இட்லி பாத்திரம் மூடி, ஏதாவது ஒரு மூடியை வச்சு ஒரு மூணு நிமிஷம் அப்படி வேக விட்டுருங்க. அந்த தோசை மாவும் வெந்து முட்டையும் வெந்து இந்த மாதிரி நிறம் வந்ததுக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா முட்டை தோசை தயார். இது வந்து ரொம்ப சிம்பிளா டக்குன்னு முடிஞ்சிரும். உங்களுக்கு சந்தேகமா இருந்தா முட்டையை வந்து லேசா தொட்டு பார்த்துக்கோங்க வெந்திருக்கான்னு. இதை எடுத்து நீங்க இப்படி பரிமாறிடலாம். இது வந்து முட்டை வாடை பிடிக்காது, தோசைக்கல்ல முட்டை வாடை வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணி எடுத்துடலாம். இன்னொரு விதமா பண்றது எப்படின்னா, அதுக்கும் இதே மாதிரி தோசை மாவை நல்லா விரிச்சிட்டு முட்டைய ஒரு பாத்திரத்துல வச்சு நல்லா அடிச்சு வச்சுக்கோங்க. அப்படி அடிச்சு வச்சு ஊத்தலாம், கொஞ்சம் சாஃப்டா வரும். இல்ல கொஞ்சம் அவசரமா பண்றீங்கன்னா இந்த மாதிரி டைரக்டா கூட முட்டையை உடைச்சு ஊத்திக்கலாம். எந்த மாதிரினாலும் பண்ணலாம். ஆனா நம்ம வேக வைக்கிற முறை தான் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். முட்டையை நல்லா இப்படி தோசை ஃபுல்லா பரப்பி விட்டுட்டு கொஞ்சம் மேலாப்புல ஒரு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் தெளிச்சுக்கோங்க. கொஞ்சம் முட்டையில தோசையில எல்லாம் படுற மாதிரி ஒரு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் தெளிச்சுட்டு ஒரு கால் டீஸ்பூன் நல்ல மிளகு பொடியை இப்படி மேலாப்புல தூவிக்கோங்க. இப்படி பண்ணும்போது நல்ல ஒரு ஆம்லெட்டோட ஃப்ளேவரும் கிடைக்கும். இந்த நல்ல முட்டை விரும்புறவங்களுக்கு இந்த டேஸ்ட் நல்லா பிடிக்கும். நல்ல மிளகு பிடி பிடிக்கலன்னா விட்டுறலாம், பிடிக்குன்றவங்க தாராளமா நல்லா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் வந்து தோசை நல்லா அடியில வெந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி எடுத்து மெதுவா முட்டை தெறிக்காத மாதிரி லேசா இப்படி திருப்பி போட்டுக்கோங்க. கூட ஒரு நிமிஷம் வேக வச்சு அந்த பக்கம் எண்ணெய் இருக்கிறதுனால அதுல அந்த முட்டை எல்லாம் அப்படி நல்லா பொரிஞ்சு ரொம்ப அருமையா கிட்டத்தட்ட ஒரு ஆம்லெட் ஃப்ளேவர்லயே வரும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பி எடுத்துட்டீங்கன்னா அருமையான முட்டை தோசை தயார். இது சிக்கன் குழம்பு கூட, மட்டன் குழம்பு கூட, சாம்பார் கூட கூட ரொம்ப அருமையா இருக்கும். உங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.